திருப்பதிக்கு வந்து எந்த ராசியை சேர்ந்தவங்க போகக்கூடாது, ஏன்?
ராசிப்படி இந்த ராசி கோயிலுக்கு போகலாம், இந்த ராசி கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு எந்த ஆன்மீகம் சொல்லலை. இடையில வந்த ஒரு சில ஆட்கள் வேணால் சொல்லலாம், ஆன்மீகம் சொல்லாது. அதனால் எந்த ராசியாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக திருப்பதி போயிட்டு வரலாம். என்ன அதில் ஒரு சிறு விதிவிலக்கு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உடனே நல்லது நடக்கணும் அப்படின்னா என்ன, உங்களுடைய ராசி வந்து சிம்ம ராசியாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை போகலாம். அதே மாதிரி உங்களுடைய ராசி கடக ராசியாக இருந்தால் திங்கட்கிழமை போகலாம். உங்களுடைய ராசி மேஷம் விருச்சிகமாக இருந்தது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை போகலாம். உங்களுடைய ராசி கன்னி மிதுனமாக இருந்தால் புதன்கிழமை போகலாம். உங்களுடைய ராசி வந்து தனுசு மீனமாக இருந்தால் வியாழக்கிழமை போகலாம். உங்களுடைய ராசி ரிஷபம் துலாமாக இருந்தால் வெள்ளிக்கிழமை போகலாம். உங்களுடைய ராசி வந்து மகரம் கும்பமாக இருந்தால் சனிக்கிழமை போகலாம். இதுதான் உண்மையான சூட்சுமம். ஆனால் எந்த கோயிலுக்கும் போகக்கூடாது அப்படின்னு எந்த நபர் சொன்னாலும் நீங்கள் அதை கேட்டு பயந்துடாதீங்க. அதாவது தேவையில்லாமல் தடங்களை நீங்களே ஏற்படுத்திக்காதீங்க.